Hello friends, this is Murugan and welcome to my channel It's Murugan's World. இன்னைக்கு நம்ம டீன் டெப்ளசிஸ் இயக்கத்தில் வெளிவந்த How to Train Your Dragon படம் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க போறோம்.
DreamWorks வழங்கும் How to Train Your Dragon.
And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, வைக்கிங்ஸ் கூட்டத்தோட தலைவனோட பையனான நம்ம ஹீரோ வந்து ஒன்னுத்துக்குமே லாய்க்கு இல்லை, நீ எல்லாம் சண்டை போட தகுதியே இல்லை, நீ எல்லாம் வைக்கிங் ஆகிறதுக்கு தகுதி இல்லை இப்படின்னு பல பேர் அவரை வந்து கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ வந்து இதெல்லாம் எதையுமே காதுல வாங்கிக்காம நானும் தைரியசாலி தான், நானும் வைக்கிங் ஆவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதே சமயம் நம்ம வைக்கிங் படைக்கும் டிராகன் படைக்கும் ஆரம்பத்துல ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டையில எப்படியாச்சும் நான் ஒரு டிராகனை கொன்னு நானும் ஒரு வைக்கிங் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து முடிவு பண்றாருங்க. ஆனா யாருமே நம்ம ஹீரோ சொல்றதை கேட்காம நீ வீட்டுக்குள்ளேயே இரு, நீ வராத, சண்டைக்கு வராத, நீ தோத்துருவ அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நெக்லெக்ட் பண்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ அதெல்லாம் காதுல வைக்காம நானும் சண்டை போடுவேன், நானும் ஒரு டிராகனை கொன்னே ஆவேன் அப்படின்னு சொல்லி தைரியமா வந்துடுறாரு. எதிர்பாராத விதமா அவரும் ஒரு டிராகனை ஷூட் பண்ணிடுறாருங்க. அந்த டிராகனுமே ஒரு இடத்துல போய் மயங்கி விழுந்துருது. ஆனா எங்கன்னு தான் தெரியல. சோ நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நானும் ஒரு டிராகனை ஷூட் பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நைட் ஃபியூரி அப்படின்ற மாதிரி ஒரு டிராகன் பேரை சொல்றாருங்க. ஆனா யாருமே நம்பல. ஏன்னா நைட் ஃபியூரின்ற ஒரு டிராகன் வந்து இது வரைக்கும் யாரும் பார்த்ததும் கிடையாது, எந்த ஒரு வைக்கிங்குமே அந்த ஒரு டிராகனை வேட்டையாடினதே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு இருக்கு போல. சோ அதனால நீ வந்து எந்த டிராகனுமே கொண்டு இருக்க மாட்ட, நீ சொல்றதை நாங்க நம்ப போறதில்ல, நீ எல்லாம் டிராகன் கொண்டு இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கலாய்ச்சி அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஒரு டிராகனை கொன்னாதான் வைக்கிங்கா, நான் டிராகனை கொல்லாமே வைக்கிங் ஆவேன். அது எப்படி ஆனாரு, அவர் கடைசியில வைக்கிங் படைக்கு தலைவராக தகுதி உள்ளவரா அப்படின்றத நிரூபிச்சாரா இல்லையா அப்படின்றதாங்க இந்த படத்தோட மொத்த கதையுமே.
நான் உன்னை கொன்னே ஆகணும். ஏன்னா நான் ஒரு வைக்கிங்.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஓப்பனிங்கே நம்ம வைக்கிங் படைக்கும் டிராகனுக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்குங்க. இந்த சண்டையில வந்து நம்ம ஹீரோ வந்து ஏதாவது ஒரு டிராகனை கொன்னா வைக்கிங் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து ஒரு டிராகனை ஷூட் பண்ணிடுறாரு. அந்த டிராகனுமே வந்து ஒரு இடத்துல போய் மயங்கி விழுந்துருது. ஸோ இவரும் அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. பார்த்தா அது உண்மையாவே ஒரு நைட் ஃபியூரி டிராகன். ஸோ அந்த ஒரு டிராகனை பத்தி யார்கிட்டையும் சொல்லாம ஹீரோவே வந்து அந்த டிராகனை வந்து பாத்துக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த தன்னோட வைக்கிங் படைக்கிட்ட சொல்லாம ரொம்ப சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணி அந்த ஒரு டிராகனை வளர்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டிராகன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வைக்கிங்ஸ் படைக்கண்ணில் பட்டுருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அந்த டிராகனை எப்படி காப்பாத்தினாரு, பிளஸ் வந்து நான் சொன்ன மாதிரி எந்த டிராகனுமே கொல்லாம கூட வைக்கிங் தலைவன் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா. ஸோ இதை எப்படி நிறைவேற்றினாரு அப்படின்றதுதாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளே.
ஆட்களை நூத்துக்கணக்கில் கொன்னு இருக்கு.
நாம அதுங்களை ஆயிரக்கணக்கில் கொன்னு இருக்கோம்.
படத்துல பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, படத்துல எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா நம்ம நைட் ஃபியூரி, அதாவது அதுக்கு ஒரு டூத்லெஸ்னு ஒரு பேர் இருக்கு. ஸோ அந்த டிராகன் பண்ற சில விஷயங்கள் பிளஸ் வந்து அது சண்டைலாம் போடுதுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த குறையும் வைக்கல, எல்லாருமே ரொம்ப சூப்பரா பண்ணாங்க.
எதுவும் செய்ய மாட்டேன்.
படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லணும்னா படம் வந்து 2 மணி நேரம் கிட்ட ஓடுதுங்க. ஆனா வந்து நான் உண்மையா சொல்றேன், இந்த படம் வந்து ஒவ்வொரு சீனுமே ரொம்ப ரசிச்சு பார்க்கும்படியா தாங்க இருக்குது. ஸோ வந்து இந்த டியூரேஷன் அப்படின்றது இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸே கிடையாது.
நீங்க எல்லாரும் இத பார்க்கணும்.
படத்துல என்டர்டைன்மெண்ட் பத்தி சொல்லணும்னா நான் இவ்வளவு சொல்லிட்டேன். படம் உண்மையாவே அருமையா இருக்குங்க. எல்லாருமே தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த படம் நமக்கு 3D வெர்ஷனாவும் இருக்கு, 2D வெர்ஷனாவும் இருக்கு. நான் 2Dல தான் பார்த்தேன். நீங்க முடிஞ்சதுன்னா 3D நல்ல தியேட்டர்ல போய் பாருங்க, செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். என்ன நம்பி போய் பாருங்க, படம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அதுவும் மெயினா 3Dல பார்க்க முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும் 3Dல பார்த்தா. நான் மிஸ் பண்ணிட்டேன், பட் நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல 3D தியேட்டர்ல இந்த படம் போய் பாருங்க. அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்கோட ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா தியேட்டர்ல போய் பார்க்கலாம். நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Until then, take care.